பூமாரி, ஸ்கூல் கிளம்பிட்டியா? ஏய் பூமாரி, டைம் ஆச்சு. 9 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும். நினப்பு இருக்கா இல்லையா? லீவ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிளம்பிட்டியா இல்லையா? அம்மா நான் கிளம்பிட்டேம்மா. அம்மா நான் கிளம்பிட்டேம்மா. ஸ்கூலுக்கு நான் நடந்தே போறேம்மா. ஏம்மா என் பிள்ளை ஏன் இப்படி சொல்லுது? இல்லைம்மா, நான் தனியாகவே நான் போய்க்கிறேன். அப்பாலாம் வேண்டாம், நான் நடந்தே போய்க்கிறேம்மா. பக்கமாக தானே இருக்கு. அக்கா வேண்டாமாக்கா, ரோட்டில் பஸ்ஸு காரெல்லாம் வரும், வேணாம். அப்பா உன்னை விட்டு விடுவாருமாக்கா. வேண்டாம்மா, அப்பாலாம் வர வேண்டாம், நீ வேணா வா. ஏன் பூமாரி இப்படி சொல்கிற? இல்லைம்மா, அப்பா குடிச்சிட்டு டெய்லிக்கும் அங்கே இங்கேன்னு கிடக்கிறத பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்ன கிண்டல் பண்ணுறாங்கம்மா. அதனால அப்பா வர வேண்டாம், நான் மட்டுமே போய்க்கிறேன். இல்லாட்டி நீ வாம்மா. அவங்க டெய்லிக்கு ஏதாச்சும் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டே இருப்பாங்கம்மா. அப்பாவும் கேட்க போகிறதில்ல நம்ம சொன்னாலும். நம்ம என்ன பூமாரி பண்ணுறது? நம்மளும் டெய்லிக்கு சொல்லி தான் பார்க்குறோம். நானும் அவரை அடிச்சுன்னு தான் பார்க்குறேன், திட்டின்னு தான் பார்க்குறேன். அவர் திருந்த மாட்டேங்கிறாரு. நம்ம விதி அவ்வளோதான் விடு. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பார்த்து பொறுமையாக நான் ஓரமாக போகிறேம்மா. என் செல்லம்மாவ ஸ்கூல் போகும்போது இப்படி சோகமாக இருக்கக்கூடாது பூமாரி. சிரிச்ச முகத்தோட போனால் தான் அம்மாவுக்கும் பிடிக்கும். நீ எப்பயும் போல சிரிச்ச முகத்தோட போயிட்டு வா. சரிம்மா, நீ ஏன் இப்போ சிரி, நீ மட்டும் ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க? சரிம்மாக்கா பாரு, இப்போ அம்மா நல்லா சிரிக்கிறேன் பாரு. <laughs> தேங்க்ஸ்மா. சரிம்மாக்கா இரு, அண்ணனை வந்து கொண்டு வந்து விட சொல்கிறேன். அவன் எப்படி 10-11 மணிக்கு மேலே தானே அவனுக்கு வேலை, அவன் சும்மா தானே இருக்கான். இனிமேல் அண்ணனை கொண்டு வந்து விட சொல்கிறேன், அண்ணனை வந்து கூட்டிகிட்டு வர சொல்கிறேன். ஆ ஓகேம்மா, அண்ணன் வரட்டும், நான் ஜாலியாக அண்ணன் கூட போயிட்டு அண்ணன் கூட வந்துடுவேன். ஐயோ என் பிள்ளை எவ்வளோ அழகா சிரிக்குது. சரி மக்கா இரு, நான் அண்ணனே கொண்டு வந்து விட சொல்கிறேன். மௌலி, மௌலி.
அம்மா.
மௌலி வேலையா இருக்கியா?
இல்லைம்மா, சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
பாப்பா கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு வா மௌலி.
ஏம்மா, எப்பயும் அப்பா தானே கூட்டிட்டு போவாங்க, இன்னைக்கே என்ன கூட்டிட்டு போக சொல்றீங்க?
அது வந்து அம்மா இருமா, நான் அண்ணன் சொல்கிறேன். அண்ணே இனிமே நீயே என்ன ஸ்கூல் கொண்டு போய் விட்டுட்டு ஸ்கூல்ல இருந்து ஈவினிங் கூட்டிட்டு வாண்ணே.
ஏன் பூமாரி எப்படி சொல்ற? அப்பா அவனை கூட்டிட்டு போயிட்டு நல்லபடியாக தானே கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
அண்ணா ஏன் நீ இப்படி சொல்ற? அப்ப என்ன கொண்டு போய் விட்டுட்டு வரப்ப அழைச்சிட்டு வர மாட்டியானே?
இல்லை பூமாரி, அப்படி கேட்கல. சடனா என்ன ஆச்சு அதான் நான் கேட்குறேன்.
டேய் மௌலி, உனக்கு பொறுமையா சொன்னா கேட்காதா? அவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். காலையில அது என்ன இது என்ன நொட்டம் கண்டுபிடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்காத, போ சொல்றதை செய்.
அம்மா அது வந்து நான் சும்மாதாம்மா கேட்டேன். சரிம்மா, நானே பாப்பாவை கொண்டு போய் விட்டுட்டு வரேன். பூமாரி வா, நம்ம போலாமா?
ஓகே நான் போலாம்.